குட்டி, என்னடா உன் வீட்டுக்காரன் போயிட்டானா இல்லையா? ஃபோனே பண்ண மாட்டேங்கிற. உன்கிட்ட பேசாம எனக்கு சாப்பிடவும் முடியல, தூங்கவும் முடியல. ரொம்ப கவலையா இருக்கு குட்டி. எப்போ நம்ம பழைய மாதிரி பேசுறது சிரிக்கிறது? உன்னுடைய அந்த சிரிப்பை நான் ரொம்ப மிஸ் பண்றேன் குட்டி.
பட்டு, என்னாலையும் சரியா சாப்பிட முடியல, தூங்க முடியல பட்டு. எனக்கு பிடிக்கவே இல்லை இங்க இருக்க. என்ன பண்றது? இப்ப நீ ஊன்னு சொன்னா கூட எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வர்றதுக்கு ரெடியா இருக்கேன் பட்டு.
டேய் குட்டி, உன்னை நான் கஷ்டப்படுத்தக்கூடாது இல்லையா? நீ இப்போ வந்தா கூட எனக்கு ஓகே தான். ஆனா இப்போ நீ கஷ்டப்படுற மாதிரி நான் உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாது. உன்னைய ராணி மாதிரி பாத்துக்கணும். உன்னைய தங்கம் மாதிரி தாங்கணும். உன் கால் கூட தலையில படக்கூடாது. அப்படி உன்னை பார்த்துக்க ஆசைப்படுறேன். அதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் சரியா? ஒரு பெரிய அமௌண்ட்டா உன்னை ரெடி பண்ண. ரெடி பண்ணிட்டா போதும். அப்புறம் நம்ம சந்தோஷமா இருக்கலாம்.
ம், தோராயமா எவ்வளோ தேவைப்படும்?
குட்டி, உன்கிட்ட எத்தனை சவரன் நகை இருக்கு?
நகையா? அப்படியெல்லாம் நம்மக்கிட்ட எதுவும் இல்லை. ம் சரி, சும்மா பில்ட்ட போடுவோம். ம் பட்டு, என்கிட்ட ஒரு பத்து பதினஞ்சு சவரன் போல இருக்கும்.
பதினஞ்சு சவரன் வச்சிருக்கியா? அது போதும். ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு சவரன் நகைனாலும் அப்படியே ஒரு ஏழு எட்டு மாசத்துக்கு அதை வச்சு ஓட்டிக்கலாம். அப்போ நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு சொல்றேன். இருக்கிற காசு பணம் நகை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துடுறியா?
எப்போ வரணும்னு மட்டும் சொல்லு, சரியா?
நகை இருந்தா மட்டும் போதுமா? ரெண்டு பேரும் தங்குறதுக்கு வீடு வேணும். அப்புறம் பாத்திரம் பண்டம் ஃபேன் மிக்சி கிரைண்டர்னு ஏதோ வாங்க வேண்டியிருக்கு. அதுக்கெல்லாம் நீ கொஞ்சம் பணம் ரெடி பண்ணி கொடுத்தா நான் எல்லாத்தையும் ஓகே பண்ணிடுவேன். என் கூட வந்து என் குட்டி வெறும் தரையிலேயே படுக்கிறது. என் குட்டிக்காக கட்டில் வாங்கணும், மெத்த வாங்கணும், அப்புறம் கை வலிக்காம துணி துவைக்க வாஷிங் மிஷின் வாங்கணும். இன்னும் ஏதுதான் இருக்கு. அதுக்கெல்லாம் ஒரு ஒரு லட்சம் போல தேவைப்படும்.
ஒரு லட்சமா? ம் திடீர்னு அவ்வளோ பணம், அதுக்கு என்ன பண்ணுறது?
அதான் உன் புருஷன் இருக்கான்ல, அவன்கிட்ட ஏதாவது போய் சொல்லி ஏமாத்தி பணத்தை ரெடி பண்ணு. பணத்தை வாங்கி என் அக்கௌண்ட்ல போட்டு விடு. நான் உனக்கு எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு உன்னையும் கூப்பிட்டுக்கிறேன். எப்படி?
ம் சரி, ரெடி பண்ணிட்டு சொல்கிறேன் பட்டு. பட்டு பட்டு வந்துட்டா. வை வை வை. நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா?
நேத்து வச்ச மீன் குழம்பு இழுக்குதா? டேய் உன்னதான்.
என்ன என்ன புதுசா சத்தம் காட்டிக்கிட்டு நிக்கிற? என்ன வேணும்? ஆ, இந்த ஏய் ஓயின்னு கத்துற வேலையெல்லாம் என்கிட்ட நடக்காது, சரியா?
ஓ, அப்ப மகாராணிய மேடம்னு தான் கூப்பிடணுமோ? மேடம் மேடம் நாலு முடி மேடம். என்ன மேடம், நான் வாசல்ல வர வரைக்கும் யாருக்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்தீங்க. உள்ள என் சத்தம் கேட்டதும் கமுக்கமா உட்காந்துருக்கீங்களே, என்ன கதை மேடம்? கொஞ்சம் சொல்றீங்களா? சொன்னா தெரிஞ்சுக்குவேன்.
வீட்டுக்குள்ள அடி எடுத்து வச்சுட்டா போதும், பழைய குருடி கதவை திரடின்ற மாதிரி எப்ப பாரு ஏதாவது என்னைய கேட்டுக்கிட்டே இருக்குது. நான் உன்கிட்ட எதுக்காவது வச்சுக்கிறேனா? உன் மூஞ்சி பார்த்து பேசுறேனா? உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொன்ன இருக்கிறது இல்ல? எதுக்கு என்கிட்ட ஏதாவது கேட்டுக்கிட்டே இருக்க?
வெக்கம் மானம் சூடு சொரண.
அதெல்லாம் என் உடம்புல இருந்திருந்தா இந்நேரத்துக்கு உன்னைய உரிச்சு உப்பு கண்டம் போட்டிருக்க மாட்டேன். அதெல்லாம் இல்லாததால தானடி இவ்வளவு ஆட்டம் போடுற. ஏய், காலையிலேயே உன்கிட்ட என்ன சொன்ன? அந்த செல்ல தொடக்கூடாதுன்னு சொன்னனா இல்லையா? இங்க காட்டு, அந்த செல்ல காட்டு. நான் வாசல்ல வரும்பொழுது பேச்சு சத்தம் கேட்டுச்சு. நான் உள்ள வந்ததும் நீ பாட்டுக்கு பேசாம என்னவோ கப்பு சிப்புன்னு மூடி மறைக்கிற. பல நாள் திருட ஒரு நாள் அகப்படாம போக மாட்டானாலும் முடியே.
ஏய், குடிச்சிருக்கியா? ஆ, குடிச்சிருக்கியா? என்ன இது புது பழக்கம்? ஆ, திடீர்னு என்ன பழக்கம் இது? ஐயா, பொண்ணெல்லாம் நீ எல்லாம் என்னையா ஜென்மம்? ஐயோ, அசிங்கமா இருக்கு, அசிங்கமா இருக்கு எனக்கு. இப்படி குடிச்சிட்டு வந்து வீட்டுல நின்னு பேசுறீங்க, உனக்கு கொஞ்சம் கூட என்ன சொல்றது? ரெண்டு வாரமா குட்டி போட்ட பூனை மாதிரி வீட்டையே சுத்தி சுத்தி வார, ஒரு வேலைக்கு போக இல்ல, ஆனா குடி குடிச்சுக்கிட்டு நிக்கிறியா நீ? சீ, உன்ன மாதிரி ஜென்மத்துக்கிட்டலாம் பொம்பளை குடும்பம் நடத்துவாளா?
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுனா என்னையே திருப்பி கேள்வி கேட்கறியா நீ? மரியாதையா சொல்லு. இவ்வளவு நேரம் என்ன பேசிக்கிட்டு இருந்த? யாரு கூட பேசிக்கிட்டு இருந்த? எத்தனை நாளா இந்த வேலை நடக்குது? இன்னைக்கு எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்ல போறியா இல்லையா?
என்ன வேலையா? என்ன வேலை நடக்குது? இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்து கத்துறதெல்லாம் என்கிட்ட நடக்காது. உன் பாச்சாலாம் ஏன்ட்ட பழிக்காது. சீ, கருமா கருமா, நாரி தொலைது. தள்ளி போயா. ஐயோ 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 கடவுளே, யாரும் இல்லையா? யாரும் இல்லையா? குடிச்சிட்டு வந்து அடிக்கிறானே பாவி.
உனக்கு என்ன செய்யறேன்னு பாருடி. இன்னைக்கு உன்னை என்ன செய்யறேன்னு மட்டும் பாரு. கை ரெண்டு இருக்கிறதால தானே செல்லை எடுத்து போன் பேசிக்கிட்டே கிடக்க. இன்னைக்கு இந்த கையை உடைக்கல நீ என் பொண்டாட்டியும் கிடையாது, நான் உனக்கு புருஷனும் கிடையாதுடி.
ஏய் ஏய் பாவி சண்டாளா, நீ நல்லா இருப்பியா? என் கையை உடைக்கிறியா? ஓ கை ரெண்டு உடைச்சு போவே. ஐயோ கடவுளே, என்னைக்கு தான் உனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு சொல்றல. எதுக்கு ஏன் என்னைய தொடுற நீ? என்னைய தொடாத.
இன்னைக்கு உன்னை கொல்லாம விட மாட்டேன்டி. இன்னைக்கு உன்னை கொன்னு உன்னைய குடி தோண்டி புதைச்சாதான் என் ஆத்திரம் அடங்கும். போன போது பொம்பளை பாவம் சும்மா விடாதுன்னு நான் எவ்வளவுதான் அமைதியா போறது.
ஐயோ ஐயோ, அடிச்சு கொள்றேனே. நானே ஏத்துக்கு காக்க பக்கத்துல யாரும் இல்லையா? எந்த சிரிகளும் வரமாட்டேங்கிறாள்வளே. இந்த பாவி பையன் இப்படி என்னை அடிச்சு கொள்ளவா? இவனுக்கு நான் வாக்கப்பட்டு வந்து இப்படி வாங்கி கட்டுகிறேன். இந்த படுபாவி சண்டாளன் இப்படிப்பட்டவனு தெரிஞ்சிருந்தான் அப்பமே நான் இவன் மூஞ்சில முழிக்காம போயிருந்திருப்பனே. ஐயோ கடவுளே, ஒண்ணும் தெரியாத அப்பாவையே போட்டு அடிச்சு கொள்ளுறானே.
அப்பாவியா? யார் அப்பாவி? நீயா? ஐயோ ஐயோ ஐயோ, ஒண்ணும் தெரியாத பாப்பா இழுத்து இழுத்து போட்டாலும் டாப்பா. அந்த கதை தாண்டி உன் கதை. இன்னைக்கு உன் குறுக்களுமே ஒட்டிக்காம விட மாட்டேடி.
ஐயோ அம்மா, ஐயோ ஏ கிழவி, ஐயோ எங்களே இருக்க. ஓ மாமா பண்ற அட்டியை பாருடி. ஏ கிழவி,
யாரடி கழுவிங்கிற? ஏன் ஆத்தால கழுவின சொல்ற? உன் கொமட்டையில குத்துற இருடி.
கடவுளே கடவுளே கடவுளே, ஐயோ அடி தாங்க முடியலையே. ஐயோ அம்மா, ஐயோ என் குறுக்கலம்பு உடைஞ்சு போயிடுச்சு. படுபாவி, நீ நல்லா இருப்பியாடா?
நீ உசுரோட இருக்கிற வரையும் நான் நல்லா இருக்க மாட்டேன்டி. எல்லாம் ஒரு பொம்பளையா கட்டின புருஷனுக்கு துரோகம் பண்றியே. சீ, இந்த பொழப்பு பழக்கிறதுக்கு நாண்டுகிட்டு தொங்கலாம்.
யாவ், மறுபடியும் மறுபடியும் இனி அப்படி சொல்லாதயா, அப்படி சொல்லாத. இனி அநியாயமா பேசணும், நான் கழுவிடும்.
ஆண்டவனுக்கு தெரியும் யார் நாக்கு அழுவா அழுவாதுன்னு.
என்ன ராவடி பேச்சு பேசிக்கிட்டு என்ன ராங்கிறப்ப காட்டிக்கிட்டு இந்த எல்லாம் உன்னையெல்லாம் இச்சி போனா போகுதுன்னு என் பிள்ளைங்களுக்காக உன்னை விடுறேன். இதோட ஒழுங்கு மரியாதையா வாழ சுருட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரியா இருந்தா இரு, இல்லையா இதோட கிளம்பி போயிட்டே இரு. என் பிள்ளைகளை நான் தனியா வளர்த்துக்கிறேன்.
இப்படிக்கார பாவி பயலே குடிச்சிட்டு வந்து இப்படி அடிச்சு சாப்பிட்டு தள்ளிட்டியே. நீ நல்லா அனுப்பிய ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாததா அடிப்படா பாவி. இந்த நாலு மணி யாரோட காட்டுடா உனக்கு? என்னைய கேட்க யாரும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டியா? என் பட்டுக்கிட்ட சொன்னா போதும் உன்னைய பீஸ் பீஸாட்ட அழிக்கிது வரடா. பட்டு இந்த பாவி சண்டாலன்ட்ட மாட்டிக்கிட்டு என் வாழ்க்கை இப்படி பரிதாப நிலைமைக்கு ஆயிடுச்சு. கடவுளே, இந்த அப்பாவி பொண்ணோட நிலைமைய கேட்க யாரும் இல்லையே. என்ன பரவ பரவலா ஐயாயிரம் கூட பத்தாயிரம் கூட அது கூட இது கூடன்னு கேட்டுக்கிட்டு கிடக்கலவ. நான் என்ன இங்க கோடி கோடியா இங்க பானையிலையும் மூட்டையிலையும் புதைச்சு வச்சுக்கிட்டா கிடக்குறேன்? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காளவன்னு தெரியலையே. ஏக்கா நான் சொந்த காலில் நிக்க போறேன், எனக்கு நீ தான் உதவி பண்ணணும், எனக்கு எல்லாமே நீ தானே. இப்ப திடீர்னு வந்து எக்கா எக்கான்னு உறவு கொண்டாடுனா நான் என்ன பண்றது? அக்கான்னு சொல்லிட்டா மட்டும் ஆகாசத்துலேருந்து பணம் மூட்டையா அப்படியே அஷ்டலட்சுமி அள்ளி வேற இறக்க போறல. இங்க உள்ளதுக்கே ஒரு முழம் கட்டையன், இதுல அடுத்தவளுக்கு வேற கொடுக்க போறேனா? இந்த விஷயம்லாம் இந்த வீட்டு மகராசனுக்கு தெரியுமா தெரியாதோ? யாரு கண்டா பொண்டாட்டிக்கிட்ட முப்பதாயிரம் கொடுத்தானா அதை கொண்டு அவ மூணே நாளையில வாங்கி தின்னு போட்டாளாம். ம் இந்த கதையை நான் யாருக்கிட்ட போய் சொல்றது? இதுக்கு யாருக்கிட்ட பஞ்சாயத்து கேட்கறது? எல்லாம் அந்த மனுஷனை சொல்லணும். என் தங்கச்சி தங்கச்சின்னு ரொம்ப தாங்கிக்கிட்டு நிக்கிறாரு. என்னைக்கு தலையில துண்டை போட்டு அனுப்ப போறேன்னு தெரியல. வரட்டும் இன்னைக்கு. காசு பணம் கேட்டது இந்த ஆளுக்கு தெரியாமலா இருக்கும்? அவரா வந்து அதை பத்தி பேசுறாரா இல்லையான்னு பாக்கும்.
என்ன பிள்ளை சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
மூணு நேரமும் பொங்கி போடுறதுக்கு தானே நான் கிடக்கேன். இன்னும் இல்ல, வார கொஞ்ச நேரம் ஆகும். உக்காருங்க பிச்சத்தை.
அதுக்கே ஏன் இப்படி முறைச்சுக்கிட்டு பேசுற? இப்படி கொடு, நான் வேணா பூண்டு தோல் உரிச்சு தாரேன்.
ஆ வேண்டாம் வேண்டாம், ஏன் அந்த வேலையெல்லாம் நீங்க பாத்துக்கிட்டு? நீங்க பாக்குற வேலையாது
இதெல்லாம் நீ செய்யற வேலை, இதெல்லாம் நான் செய்யற வேலைன்னு எதுவும் எழுதியிருக்கா என்ன?
எழுதி இருக்கோ இல்லையோ, இந்த வீட்டுல என்ன சட்டமோ அதுபடி நடந்தா போதும்.
நீ பேசுறதெல்லாம் பார்த்தா நான் என்னவோ உன்னைய இப்படித்தான் இருக்கணும் இப்படித்தான் நடந்துக்கணும்னு என்னமோ போலீஸ்கார மாதிரி சட்டம் போட்டு உன்னைய கொடுமைப்படுத்துற மாதிரி இல்ல பேசுற.
ம் அது ஒண்ணுதான் இங்க குறை பாருங்க.
என்னடி பிறந்த நாளுக்கு வெளியே கூட்டிட்டு போகலன்னு இன்னும் கோவம் தீரலையா? சரி இந்த ஞாயிற்றுக்கிழமை போலாம். நானும் உன்கிட்ட பல முறை சொல்லிட்டேன். திடீர்னு தங்கச்சிக்கு வவுத்து வலி, நான் என்ன பண்றது? அந்த நேரத்துல அந்த சூழ்நிலையில எல்லாத்தையும் விட்டுப்புட்டு உன்னைய வெளியே கூப்பிட்டுட்டு போனா அம்மாவும் தங்கச்சியும் உன்னைய தானே தப்பா பேசுவாங்க. அதுக்கே நான் எவ்வளவு சொல்லியும் அம்மா கேட்கவே இல்லை.
ஆரம்பத்திலே அங்க போவாதியே போவாதேன்னு சொன்னேன். என் அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் நான் வெளியில போவேன்னு நீங்க தானே பிடிவாதமா நின்னீங்க. நான் சொன்னதை ஒரு நிமிஷமா அதை காதுல வாங்கியிருந்தா அன்னைக்கு சந்தோஷமா போயிருக்கும்ல நாளே.
இப்ப என்ன? ஆ இப்ப என்னங்கிற? ஏன் இப்ப வெளில போனாதான் சந்தோஷமா? என் வீட்டுல இருந்து இந்த இப்படி நான் உன் பக்கத்துல உட்காந்து பேசுறது உனக்கு சந்தோஷம் இல்ல, உன்னைய வெளியே கூட்டு போனாதான் சந்தோஷம்.
எனக்காக செலவு பண்ணணும்னா உங்களுக்கு கசக்கத்தானே செய்யும். இல்லாட்டி இருக்கிற பணத்தெல்லாம் தூக்கி உங்க தங்கச்சி கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்க மாட்டேன் அன்னைக்கு.
என்ன பிள்ளை நீ எடுத்தறிஞ்சு பேசிக்கிட்டே இருக்க? இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரிலாம் என்ன பேசாத சொல்லிவிட்டேன். எனக்கு அப்புறம் சுத்தமா பிடிக்காது. என்ன நீ புரியாமலே இப்ப நீ என்ன இன்னைக்கு தங்க பாவம் வழியில துடியா துடிச்சுக்கிட்டு கிடந்தா. ஆ சரி, அவ கை செலவுக்கு எதுவும் ஆகுமான்னு சட்டையில இருந்ததை எடுத்து கொடுத்துறேன். மொத மொத அவ வீட்டுக்கு போய் ஒரு ரூபா அவ கையில கொடுக்காம வந்தா என்ன நினைப்பாங்க?
யார் என்ன நினைப்பா? இல்ல யார் என்ன நினைப்பான்ற? உங்ககிட்ட இருக்கிறது அவைகளுக்கு எப்படி தெரியும்? நீங்களா கொடுத்தாதானே தெரியும். நீங்க தான் பெரிய வாரி வழங்கும் வள்ளலாச்சே.
சரி விடுடி, இப்ப அதை மனசுல வச்சுக்கிட்டு தான் எனக்கு சாப்பாடு போடாம சோறு ஆக்கலன்னு சாக்கு காட்டிக்கிட்டு நிக்கிறியா?
இப்படி நடந்ததெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு வந்து நிக்கிறாளே நான் கிடையாது. என்னத்தையோ யோசிச்சுக்கிட்டு உட்காந்து கிடந்தேன், அப்படியே உட்காந்துட்டேன். நேரம் போனது தெரியல. நான் அஞ்சு நிமிஷத்துல கருட்டு குழம்பு வச்சு தாரேன்.
என்ன யோசனை என் பொண்டாட்டிக்கு? அப்படி என்ன யோசனை? ஆ சொல்லு, புருஷனுக்கு சோறு தரதங்காட்டி என்ன யோசனை?
அம்மா ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காதியே. ஆ எல்லாம் உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சு உங்க கல்லூரி மங்க மாதிரி அப்படியா எதுவும் தானே என்கிட்ட சொல்ல மாட்டியே? சொல்லாம சொல்லாம செய்யறதுல பெரிய கில்லாடியாச்சே நீங்க.
அப்படி என்னடி உனக்கு தெரியாம நான் செய்யறேன்? எதா இருந்தாலும் உன்கிட்ட சொல்லாம உனக்கு தெரியாம செய்யறேன்னா என்ன?
ஆமாமா, எல்லாம் அப்படியே பொண்டாட்டிக்கு தெரிஞ்சே செய்யற ஆளு தான் நீங்க. என்ன நடந்துச்சு, என்ன ஆச்சு, என்ன வந்துச்சு, என்ன போச்சுன்னு ஒன்றும் உங்களுக்கு தெரியாது பாருங்க.
ஏண்டி உண்மையை சொன்னாலும் நீ ஒத்துக்க மாட்டேங்கிற, இல்லடி எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிற. நான் என்னதான் பண்ணட்டும்? என்னாச்சு? ஆ நீ இப்படியெல்லாம் மூஞ்சி சுழிச்சுக்கிட்டே இருக்க மாட்டியே. அதுவும் மாமனுக்கு பிடிச்ச கருவாட்டு குழம்பு வைக்கிறேன்னா வாய் நிறைய சிரிப்போட இல்ல வைப்ப. என்ன ஆச்சுன்னு சொல்லு. சொல்ல போறியா இல்லையா?
என்ன ஆச்சு? காலையில உங்க மச்சனை வந்தாரு. மச்சனை
யாரு? எந்த மச்சனை? விவரமா சொல்லுமா.
உங்களுக்கு உலகமே மச்சனா, உலகமே தங்கச்சி தானே. அதுல யாருன்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா?
யாரு? டக்லேசா? என்ன விஷயம்? பாப்பாவுக்கு மறுபடியும் எதுவும் மேலுக்க முடியலையா? என்ன எதுன்னு கேட்டியா? ஏண்டி ஒரு எட்டு போய் நீ பாத்துட்டு வந்தா என்னடி?
ஐயோ, உலகத்திலேயே இல்லாத தங்கச்சி உங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அவளை போய் ஐம்பது நட பாத்துட்டு பாத்துட்டு வாரேன். அதெல்லாம் உன் தங்கச்சிக்கு ஒண்ணும் இல்ல, நல்ல குந்தாணி கணக்கா குத்துக்கள் மாதிரி தான் இருக்கா.
என்ன இதெல்லாம் பேச்சு? நீ இப்படி எல்லாம் பேசுற ஆளு கிடையாது. இந்த மாதிரி எல்லாம் பேசாத சொல்லிவிட்ட.
ஏ சாமி, தெரியாம சொல்லிவிட்டையா, மன்னிச்சுக்கோங்க. ஒக்க தங்கம் உங்க தொங்காச்சி, இந்த வீட்டு மகா ராணி, அவளுக்கு ஒரு குறவும் இல்லையா. போதுமா?
சரி மச்சான் எதுக்கு வந்தாரு அந்த விஷயத்தை மட்டும் சொல்லு.
ஆ, ஒண்ணுமே தெரியாது பாருங்க உங்களுக்கு. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எதுவும் தெரியாது. என் வாயில இருந்து தான் எல்லாத்தையும் புடுங்குவிய.
சொல்ல போறியா? இப்ப நான் எழுந்து போகட்டுமா?
உங்க மச்சான் புதுசா கோட்டில் வைக்க போறாராம், கோட்டில்.
ஏண்டி இதை எதுக்குடி இப்படி மூஞ்ச சுழிச்சுக்கிட்டு இப்படி மோகரைய திருப்பிக்கிட்டு சொல்ற? சந்தோஷமான விஷயம் தானே. அவியல குறை சொல்லி குறை சொல்லி உன் மனசுலதான் ஆயிரம் குறை இருக்கு. உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது என் தங்கச்சி நல்லா இருக்க கூடாதுன்னு. நல்லா உன் மூஞ்சில கெட்ட என்ன எப்படி தாண்டம் ஆடுது பாரு. என்னடி நீ இந்த மாதிரி எல்லாம் மாறிட்ட? ஏரா சாத்தி, நீ இப்படி எல்லாம் நீ பண்ற ஆளே கிடையாது.
நிறுத்துங்க மாமா. உன் தங்கச்சி நல்லா இருந்தா எனக்கு என்ன, அவ எப்படி போனா எனக்கு என்ன? இப்ப அவள அவ புருஷன் தான் கோடி கோடியா சம்பாரிச்சு அண்ணங்காரன் பாவம் கஷ்டப்படுறான், ரெண்டு பொட்டை பிள்ளைய வச்சிருக்கான்னு கொடுத்து உதவ போறாள.
ஏய் என் தங்கச்சி நல்ல நிலைமைக்கு வந்துட்டா கண்டிப்பா எனக்கு செய்வாடி. அதை நீ பார்க்க தானே போற.
நானும் பார்க்கத்தான் போறேன், நீங்களும் பார்க்கத்தான் போறீங்க. ஆத்தாலும் தங்கச்சியை சேர்ந்துகிட்டு ஆடுற ஆட்டத்தையும் அவைய நடிக்கிற நடிப்பையும் என்னைக்காவது ஒரு நாள் உங்ககிட்ட முகத்தரை கிழிக்கிற மாதிரி கிழிச்சு காமிக்கிறேனா இல்லையான்னு பாருங்க.
தேவையில்லாத ஏட்டிக்கு போட்டு பேசிக்கிட்டு நிக்காத. சரி சொல்லு, அடுத்து என்ன? கோர்ட்ல ஆரம்பிக்க போறேன்னு மச்சான் சொல்ல வந்தாரா? ஆ என்னைக்கா எப்பவா? கடையெல்லாம் பாத்துட்டாங்களா? எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்களா?
அப்படியே ஆகாசத்துக்கும் பூமிக்கும் துள்ளி குதிக்காதீங்க, முழுசா கேளுங்க. உங்க மச்சனரு கோட்டில் திறக்க பணம் முப்பதாயிரம் உங்க தங்கச்சி கிட்ட கொடுத்து வச்சிருந்தாராம்.
சரி பணம் எதுவும் குறையுதா?
சும்மா எடக்கு முடுக்கா பேசிட்டு இருந்தீங்க, அப்புறம் நான் பேச மாட்டேன் உங்ககிட்ட சொல்லிவிட்டேன். முழுசா கேட்டுட்டு பேசுங்க. இந்த முப்பதாயிரத்தை உங்க ஆத்தாவும் உங்க தங்கச்சியும் சேர்ந்து மூணே நல்ல முழுகு முழுகுன்னு முழுகிட்டாளோலாம்.
கொஞ்சம் மரியாதை. ம், புருஷங்கிட்ட பேசுறேன்னு மரியாதை கொடுத்து பேசு.
ஐயோ மரியாதை குறைஞ்சிருச்சா, மன்னிச்சுக்கோங்க. பத்து மாசம் உங்களை பெத்த ஆத்தா என் மாமி யாரு, உங்க கூட பிறந்த பொறப்பு என் நாத்த நாரு ராணிங்க ரெண்டு பேரும் உங்க மச்சனரு வச்சிருந்த முப்பதாயிரத்தை எடுத்து அவியலோட செலவை பாத்துக்கிட்டாங்களாம். இப்ப உங்க மச்சான் ஹோட்டல் வைக்க பணம் இல்லாத தவியா தவிக்கிறாராம். அதனால நகை இருந்தா ரெண்டு பவுனா இல்ல பணம் இருந்தா அறுபதாயிரமா கேட்டாங்க.
சாரு, தங்கச்சி எல்லாம் காசெல்லாம் எடுத்து எதுவும் செலவு பண்ணிருக்காது, எதுவும் தேவைக்கு ஏதாவது வாங்கியிருக்கோம்.
ம், என்னைக்கு நீர் உங்க தங்கச்சியை விட்டு கொடுத்தீரு? என்னவோ உங்க தங்கச்சி சாப்பிட்டாலோ என்னவோ பண்ணாலோ அதை பத்தி எனக்கு தெரியாது. காலையில உங்க மச்சான் வந்து என்கிட்ட நகை இருந்தா கொடுங்க, இல்ல பணம் இருந்தா மச்சான்ட்ட சொல்லி எங்கேயாவது ரெடி பண்ணி தர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
என்ன இது திடுதிப்புன்னு இப்படி ஒரு பிரச்சனை வந்து நிக்குது. தை பிறக்க இன்னும் அஞ்சாறு நாள் இருக்கு. தை பிறந்து அறுப்பறுத்தாதான் பணம் கையில வரும். நகையும் எதுவும் ரெண்டு பவுன் அளவுக்குலாம் இல்ல. இப்ப என்ன பண்றது? ஐயையோ, நல்ல நேரமா பார்த்து இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு. நம்மகிட்ட இருக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் யோசனை தோணாது.
ஓ, அப்ப இருக்கும்போது மட்டும் தூக்கி அப்படியே கொடுத்துருவீங்களா? ஐயா அறிவு கட்ட மனுஷா, அறிவு கட்ட மனுஷா, ஆந்தனத்தனமா உன் தங்கச்சி எடுத்து எல்லாத்தையும் செலவு பண்ணிருக்கா, அது என்ன ஏதுன்னு கேட்காம தூக்கி குடுக்கறதுக்கு நிக்கிறாரு இவரு. நீ எங்க குடுக்கறதுக்கு கோடி கோடியா கொட்டி வச்சிருக்கிய? அம்மா ஜல்லிக்கு புண்ணியம் கிடையாது, ஒத்த ரூபா வீட்டுல இல்ல தெரியும்ல.
ஏண்டி நான் யாருக்கிட்டயாவது வாங்கியாவது கொடுப்பேன், அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற? நல்ல காரியம் செய்யணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம துணையா இருக்கிறது தானே நல்லது. என்ன நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க?
தாருங்க, அப்படி நல்ல காரியம் நீங்க செய்யறதா இருந்தா உங்க மச்சானை கூப்பிட்டு விட்டு போய் அவர் கையில வாங்கி கொடுங்க கடனை. தான் நீங்க வாங்கி கொடுத்துக்கிட்டு நாளைக்கு சிரமப்பட்டுக்கிட்டு என்னை அல்லல் படுத்திக்கிட்டு இருக்காதீங்க. இல்லைன்னா யாருக்கிட்டயாவது உங்க அம்மாவை வட்டிக்கு வாங்கி தர சொல்லுங்க. இந்த விஷயத்துல நீங்க மட்டும் தலையிட்டீங்க அப்புறம் நல்லா இருக்காது, குடும்பம் நாரி போயிடு நாரி.
என்ன rasathi நீ பேசுற? என் தங்கச்சி எதை கஷ்டப்பட்டு இப்பதான் வாழ்க்கையில மொத அடியை எடுத்து வைக்கணும்னு ஆசைப்படுறா. ஏதோ ஹோட்டல் ஆரம்பிச்சா அந்த மனுஷன் ஏதோ பொறுப்பா குடிக்காம கொள்ளாம குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கிட்டு அவர் ஜோலியை பாத்துக்கிட்டு இருக்க போறாரு. நம்ம கிட்ட இப்ப இல்ல, நம்ம கொடுக்க போறதும் இல்ல, யாருக்கிட்டயாவது வாங்கி தானே தர போறோம். அதுல என்ன உனக்கு சிரமம்?
பாருங்க, திடீர்னு ஏதோ ஒரு ஆத்திர அவசரம்னா நம்ம போய் யாருக்கிட்ட நிப்போம்? அவங்களுக்கு கொடுக்குற நிலைமையிலே இப்ப நம்ம இல்ல. இந்தாருங்க, நம்ம கிட்ட இருந்து கொடுத்து உதவுனா உதவும், அடுத்தவங்கள்ட்ட வாங்கி கொடுத்து அப்புறம் அந்த கடனை நம்ம அடிச்சுக்கிட்டு நமக்குள்ள முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு கிடக்கிறதுலாம் சரி கிடையாது. சொல்றதை புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தவங்களுக்கு உதவணும்ன்றது நல்லதுதான். உன் கூட பிறந்த தங்கச்சிக்கு அண்ணங்கார உதவாம அடுத்தவங்கள உதவ போறாங்க. நீங்க இருக்கையில அடுத்த ஆளுகிட்ட போய் கையை நீட்டி பணம் வாங்குறது அவியலுக்கு அசிங்கம் தானே, இல்லைன்னு சொல்லல. வாழ்க்கையில அவியலா முன்னேறணும்னு நினைக்கிறவங்க ஒவ்வொன்றும் அவியலா தேடி செய்யட்டும். நம்மள ஏன் இதுல இருக்கிறாங்க? ஏதோ ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ கூலி வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு இருக்கீங்க. இப்ப அந்த நிம்மதியை கெடுக்க பாக்குறாங்களா? அடுத்தவங்க கிட்ட வாங்கி கொடுத்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஊருக்குள்ள அலங்கோலப்பட்டுக்கிட்டு கிடக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு.
அதுக்காக அதுக்காக நீங்களா எதா இருந்தாலும் பாத்துக்கோங்க, என்னை எதுலயும் சேர்க்காதீங்கன்னு அப்படியே தண்ணி தெளிச்சு விட்ட மாதிரி என் தங்கச்சி அம்போன்னு விட சொல்றியா? உரிமை இருக்கிறதால தானே என் மச்சான் வந்து என்கிட்ட கேக்குறான். அவனுக்குன்னு மட்டும் யாரு இருக்கா? யாரும் இல்லங்கிறதாலதான் நம்மளை தேடி வந்திருக்காங்க. பழசெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு பேசுற போல இருக்கு. என் தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும்ன்றதுக்காக நான் என்ன வேணா செய்வேன்னு உனக்கு தெரியும்.
என்ன வேணா செய்வீனா புரியலையே. என்ன இருக்கிற எல்லாத்தையும் உங்க தங்கச்சிக்கு எழுதி கொடுக்கலாம்னு சொல்றீங்களா?
அவளுக்காக செய்யணும்னா என் சொத்தையும் தான் எழுதி கொடுப்பேன். அவ நல்லா இருக்கணும், எனக்கு அது போதும்.
அவ நல்லா இருக்கணும்னா அப்ப உங்களை நம்பி இருக்கிற நாங்க என் பிள்ளைவ
இன்னைக்கு அவளுக்கு செஞ்சா அவ நாளைக்கு திரும்ப என் பிள்ளைகளுக்கு செய்ய மாட்டாளா? என் பிள்ளைகளை அவ பாத்துக்க மாட்டாளா?
ஐயோ, எந்த காலத்துல இருக்கீங்க நீங்க? தெரியாம கேக்குறேன், எந்த காலத்துல இருக்கீங்க? ஏங்க, இன்னைக்கு செஞ்ச நன்றிய நாளைக்கே போய் சொன்னாலும் யார் நீன்னு திருப்பு கேக்குற காலமா இருக்கு இது. கூட பிறந்த பரப்பெல்லாம் கேட்டு வாங்குற வரைக்கும் தான். நீங்களா இந்த விஷயத்துல தலையிடுறது எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைங்க. அதான் நான் சொல்லுவேன். மச்சான் கேட்டாருன்னா என்கிட்ட எதுவும் நகை நட்டோ காசு பணமோ இல்ல. என்னால இப்ப நான் இருக்கிற சூழ்நிலைக்கு யாருக்கிட்டையும் கேட்டும் வாங்க முடியாது. வேணும்னா நான் ஆளை சொல்ற கேட்டு வாங்கிக்கோன்னு யாரையாவது கையை காட்டி விடுங்க. அதுவும் இல்லைன்னா உங்க ஆத்தாவை வாங்கி கொடுக்க சொல்லுங்க. இந்த விஷயத்துல நீங்க தலையிட்டீங்க அப்புறம் நல்லா இருக்காது.
இதான உன் முடிவு? ம், இந்த முடிவை நீ எடுத்துட்டேன்னா என் முடிவையும் நான் சொல்றேன். அண்ணன் தங்கச்சி உறவுன்றது அவிகளுக்கு ஒண்ணுன்னா நம்ம செய்வோம், நம்மளுக்கு ஒண்ணுன்னா அவங்க வந்து நிக்கவும் தான். என் தங்கச்சிக்காக நான் எதுவும் செய்ய தயாரா இருக்கேன். நான் யாருக்கிட்டையும் போய் கையேந்த தயாரா இருக்கேன். தேவைப்பட்டா இடத்த வித்து கூட அவளுக்கு நான் செய்வேன். இனி இந்த விஷயத்துல நீ தலையிடாத. ம், இப்பதான் உன்னைய பத்தி நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். எங்க என் தங்கச்சி நல்ல நிலைமைக்கு போய் ஊருக்குள்ள மரியாதையா வாழ்ந்துருவான்னு இந்த மாதிரி எல்லாம் கங்கணம் கட்டிக்கிட்டு அலையக்கூடாதுமா.
யோ, பொண்டாட்டி பேச்ச கொஞ்சமாவது கேளியா.
புருஷங்காரன் இதை தான் செய்யணும் இதை தான் செய்யக்கூடாதுன்னு பொண்டாட்டி சொல்றதை எல்லாம் கேட்டுக்கிட்டு பொத்திக்கிட்டு போவேன். நான் ஒன்னும் பொண்டாட்டிக்கு அடிமை கிடையாது.
என்ன வார்த்தை சொன்னையா? என்ன வார்த்தை சொன்ன? நில்லு.